திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகில் அமைந்துள்ள அருள்மிகு ஏழுமலையான் திருக்கோயில் தூய்மை பணி திட்டத்தில் உடுமலை நியூ ராயல்ஸ் அரிமா சங்கமம் கலிலியோ அறிவியல் கழகம் சுற்றுச்சூழல் சங்கம் மற்றும் ஆசிரியர்கள் சங்கம் பிற தன்னார்வருடன் இணைந்து ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை வரும் பக்தர்கள் பிளாஸ்டிக் பாட்டில்கள் காலணிகள் பிளாஸ்டிக் பைகள் போகும் வழியில் போட்டு விடுகிறார்கள். வனவிலங்குகளுக்கு அச்சுறுத்தும் வகையில் கழிவுகளை அகற்றும் பணியில் நாங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஈடுபட்டு பிளாஸ்டிக்கை ஒழிப்போம், வனத்தை பாதுகாப்போம். செய்திக்காக துல்கர்னை.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று உடுமலை அருகில் உள்ள ஏழுமலையான் கோயில் திருக்கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா தூய்மை பணிக்காக எங்களை உடுமலை ராயல் அரிமா சங்கத்து சார்பில் எல்லோரும் வந்திருக்கோம். இது எப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை வந்து ஏழுமலையான் பக்தர் சுமார் ஒரு லட்சம் பக்கத்தில் வந்து இந்த பக்தர்கள் வருவாங்க. வரப்போ அந்த பிளாஸ்டிக் கழிவுகள் அவங்க நடக்கிறப்ப அந்த செருப்பு பிஞ்சு எல்லாம் இங்கே அங்கங்கே விட்டுட்டு போயிடுவாங்க. எங்களை மாதிரி வந்து அரிமா சங்கம் தன்னார்வ அமைப்புகளை வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் சண்டே வந்து எல்லாம் பூரா க்ளீன் பண்ணி நம்ம பிரதமர் மோடி சொன்னார்ல பார்த்தீங்களா, அந்த மாதிரி தூய்மை ப சுவிட்ச் பாரத் அந்த மாதிரி தூய்மைப்படுத்துறது தான் எங்கள் வேலை. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வனத்தை வந்து பாதுகாக்கிறது எங்களுடைய மெயின் நோக்கம். ஏன்னா உடுமலை வந்து ஒரு அழகான ஊர். இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து சில பிளாஸ்டிக் கழிவுகள் நாங்கள் அகற்றுறது எங்களுடைய குறிக்கோள். இன்றைக்கெல்லாம் நாங்கள் அந்த பணிக்கு எல்லாம் வந்திருக்கோம். நன்றி, வணக்கம்.